Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒரு பெரிய சைஸ் கருவாடு, அது வந்து பாறை மீன் கருவாடு தான். தெரிஞ்சவங்க ஒருத்தங்கிட்ட தான் விலைக்கு வாங்கியிருந்து. நார்மலாக பார்த்திங்கன்னா அந்த கருவாடோட ரேட்டு வந்து ஒரு கிலோ முந்நூற்றம்பது ரூபா இருக்கும். அவங்க வந்து இரநூத்தம்பது ரூபா வச்சு தந்தாங்க. இது வந்து என்ன கருவாடுன்னு பார்த்திங்கன்னா பாறை மீன் கருவாடு தான். அதோட வெயிட்டே பார்த்திங்கன்னா மூன்றரை கிலோ கிட்டே இருந்துச்சு. கருவாடு வந்து நல்லா வந்து இடையில வந்து குறுக்க வெட்டிட்டு அந்த குடல் எல்லாமே எடுத்து க்ளீன் பண்ணிட்டாங்க. க்ளீன் பண்ணிட்டு பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் உப்பில் ஊற வச்சுட்டு ஒரு நாள் உப்பில் நல்லா ஊற வச்சுட்டு அடுத்த நாள் நல்லா வந்து வெயிலில் போட்டு காய வச்சு எடுத்தாங்க. இது வந்து கருவாடு வந்து வெட்டினது பார்த்திங்கன்னா தங்கச்சி தான் ஓரளவுக்கு வெட்டினா. நான் வந்து கொஞ்சம் தான் நான் வந்து கட் பண்ணேன். ரொம்பவே கஷ்டம் தான் கட் பண்ணுறதுக்குள்ளே. ஃபஸ்ட்டு வந்து தலையை வந்து கட் பண்ணி எடுத்தாச்சு. கத்திரியுமே வெட்டுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக தான் இருந்துச்சு. கத்தி வச்சும் கத்திரி வச்சும் தான் வெட்டி எடுத்துருந்து. ஃபஸ்ட்டு தலையை வந்து கட் பண்ணி எடுத்தாச்சு. தலைக்கு உள்ளாடி பார்த்திங்கன்னா அந்த பூ மாதிரி இருக்கும். சில பேர் பார்த்திங்கன்னா அந்த பூவுமே எடுத்து யூஸ் பண்ண தான் செய்வாங்க. ஆனால் வந்து எங்கள் வீட்டில் வந்து இந்த பூ வந்து எடுக்க மாட்டோம். கறி வச்சாலுமே அந்த கறியில் வந்து நாங்கள் வந்து இதை வந்து போட மாட்டோம். அதோட பூவே ரொம்பவே பெருசாக இருந்துச்சு. இதுக்கப்புறம் அந்த சென்டரில் இருக்கிறது பார்த்திங்கன்னா முள். இந்த கருவாடில் பார்த்திங்கன்னா பெரிய கருவாடு நம்ம வந்து வாங்கும் போது அந்த தலையை வந்து தனியாக வச்சு கறி வைக்கும் போது அதில் ஒரு டேஸ்ட்டு நல்லா வரும். அதே மாதிரி அந்த நடுவில் இருக்கக்கூடிய முள், ஏன்னா நல்லா நல்லா பெரிய முள்ளாக இருக்கும், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி இந்த கருவாடில் பார்த்திங்கன்னா நார்மலாகவே நம்மளுக்கு வந்து கறி வச்சாலே எண்ணெய் எதுவுமே ஊற்றாம தான் நாங்கள் வந்து கறி வைப்போம். அப்படி வைக்கும்போது பார்த்திங்கன்னா அதுலேருந்தே கொஞ்சம் எண்ணெய் வந்து வர ஆரம்பிக்கும். இது இப்போ ஃபஸ்ட்டு வந்து சென்டரில் உள்ளதை கட் பண்ணியாச்சு. வெட்ட வெட்ட பார்த்திங்கன்னா நம்ம வந்து கட் பண்ணும்போது நம்ம கையிலே வந்து எண்ணெயாக தான் லைட்டாக வந்துச்சு. அந்த அளவுக்கு மீன் வந்து அவ்வளோ இதாக இருந்துச்சு. நல்லா காஞ்சிருந்து ஸ்மெல் எதுவுமே இல்லை, சூப்பராக இருந்துச்சு. இப்போ வெட்டியாச்சு. இது வந்து நடுவில் பொதுவாகவே இந்த பாறை மீன் எல்லாத்துலேயுமே பார்த்திங்கன்னா அந்த வாலுக்கு பின் சைடு பார்த்திங்கன்னா அந்த பிளேடு மாதிரி இருக்கும். அதை வந்து நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துடணும். இந்த மீனில் பார்த்திங்கன்னா செல் எதுவுமே எடுக்காமல் தான் இருந்துச்சு. அதனால் வந்து தோல் எல்லாமே உரித்து தான் எடுத்துருந்து. இது வந்து அந்த முதுகு பகுதி, அதை வந்து நம்ம வந்து கத்தியை வச்சு கட் பண்ணிவிட்டு கையை வச்சு உரித்தாலே வந்துடும். இப்போ வந்து இது வந்து எல்லாமே சின்ன சின்ன அந்த நீளமாக கட் பண்ணி வச்சுருந்து இப்போ இதுலேயும் தோல் எல்லாமே எடுத்துடலாம். தோல் எல்லாமே எடுத்துகிட்டு பார்த்திங்கன்னா நம்ம வந்து எந்த சைஸில் நமக்கு வேணுமோ அந்த சைஸில் கட் பண்ணி எடுத்துக்கிடலாம். இந்த மீன் பொதுவாகவே பார்த்திங்கன்னா நிறைய சதை தான் இருக்கும். நல்லா வந்து கொஞ்சம் துண்டு மீன்னு சொல்லுவாங்க பாறை மீனை பொதுவாகவே, அந்த மாதிரி துண்டாக இருக்கும். இதை எல்லாமே நம்மளுக்கு வந்து எந்த சைஸில் வேணுமோ அந்த சைஸில் வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ வந்து இது அந்த துண்டு மாதிரி இருக்கிறது எல்லாமே கட் பண்ணி எடுத்தாச்சு. சென்டரில் இருக்கக்கூடிய அந்த முள் இதை வந்து எப்படி கட் பண்ணி எடுத்துச்சுன்னா வெட்டருவா, அந்த அருவாளை வச்சு தான் நல்லா சென்டரில் வந்து அதை கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து கத்தி வச்சு கட் பண்ணும்போது ஈஸியாக இருக்கும். இது வந்து தலை, தலையுமே பார்த்திங்கன்னா அந்த முள் வந்து ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்கும். அதையும் கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ எல்லாமே கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு நாள் ஃபுல்லாக வெயிலில் கொஞ்சம் காய வச்சு எடுத்துகிட்டு ஒரு டப்பாவில் போட்டு வச்சா சூப்பராக இருக்கும். கறி வைக்கிறதுக்கு, தொக்கு வைக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.